ஏய், டீ போடலையா? இந்த இவர் கேள்வி கேட்ட உடனே கூட.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவ வாலசித்தரையை போற்றி. ஓம் பிரபஞ்ச அகத்திய வாலசித்த சபையை போற்றி. ஐயனே, நம்ம அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு ஆற்றுக்கு போயிருந்தோம்ல, என் மாலை கலண்டு ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு.
ம்.
ஒரு 10 நிமிஷமாக தேடி கிடைக்கவே இல்லை. அப்போ எங்கள் அண்ணனை பார்த்து சொன்னேன், ஏன்னே மாலை இந்த மாதிரி சாமி போட்ட மாலை கலண்டு விழுந்துருச்சு, என்னென்ன செய்யணும்?
ம். ம். ம்.
சரி வேணும்னா செஞ்ச சொல்ல வேண்டாம், தேடிப்பார் அப்படின்னு சொன்னாப்புல. நானும் 10 நிமிஷமாக தேடினேன், கிடைக்கல.
ம்.
உடனே சரின்ட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் மாலை போட்டதே கிடையாது.
ம். ம்.
30 வருஷம் சபரிமலை போயிருக்கேன், மாலை ஓடாமல் தான் போயிருக்கேன்.
ம்.
இப்படி பேசினேன் சாமிகிட்ட போய் எப்படின்னு என்னென்ன பதில் சொல்ல அப்படின்னு. தம்பி தேடு தம்பி கிடைக்கும் அப்படின்னா. நானும் 10 நிமிஷமாக தேடினேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கு பிறகு உங்கள் 2 பேர்த்தையும் பார்த்து சிவன் வாலைசித்த சிவானே அகத்திய பெருமானே என்னை காணுமே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷத்தில் இந்த தீக்குச்சி பொறுத்துவோம் இல்லையா, குத்தி ஒளி அது மாதிரி சல்லுன்னு வந்து என் வலது காலில் விழுந்ததுயா.
ம். ம். ம்.
வலது காலில் வந்து அந்த தீப்பொறி விழுந்தது. என் மாலை என் வலது காலுக்குள்ளே இருக்குது. அது அப்படியே
ஓம் அகத்தீசாய நம.
இதெல்லாம் கனவு கிடையாது, என் நினைவு.
ம்.
இதெல்லாம் உண்மையிலே எங்கேயுமே இப்படி நான் பார்த்ததில்லை.
ம்.
என்னுடைய ஆதி அப்படியே எனக்கு ஆனந்த கண்ணீர். எங்கள் அண்ணாச்சி அப்போ பக்கத்துலலாம் இருக்கார்.
ம்.
தம்பி என்னப்பா என்ன இந்த பாருண்ணே கிடச்சிருச்சுண்ணே அப்படின்னு. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
சரி நீ வேணும்னு செய்யலை, நம்ம சாமிகிட்ட சொல்லிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னா.
ம்.
ஆனால் இதெல்லாம் உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுயா.
ம்.
அந்த ஒளி வந்த உடனே அந்த வலது காலில் அந்த பாலை சிக்குதியா.
ம்.
உடனே எடுத்து போட்டுட்டு திருப்பி வந்தோம்.
ம்.
அதான் அன்றைக்கி நீங்கள் கூட வந்த உடனே கேட்டியே, ஓ உங்களுக்கு என்னையா தெரிஞ்சதுன்னு கேட்டியே.
ம்.
நான் சிரிச்சுக்கிட்டே நாளைக்கு வந்து சொல்கிறேன் சாமின்ட்டு போயிட்டேன்.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு சஷ்டிக்கு வர முடியலையா, அதான் இன்றைக்கி வந்து சொல்கிறேன் ஐயா.
ம். சரி சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிராற்றல் கொண்ட மாலை, இறையாற்றல் கொண்ட மாலை, அம்மாலையை சரீரமதில் தாங்கி நிற்பவன் உயர்வாய் இம்மாலையை எண்ணி நினைந்து அணிந்து அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது அவன் இம்மாலை நிலை பற்றிய ஆற்றலதை உள்ளுக்குள் உணர்ந்திருந்த பொழுதும் அவனுக்குள் ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய அற்புதமான சிவமகா வாலை சித்த திருவிளையாடல் என்று கூறுகின்றோம்.
இங்கே கணக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அவ்விளையாடல் நிலைக்குள் இருக்கும் ஊர்ஜித மகோன்னத நிலைகளை உணர்ந்து உரைப்பதற்காக நடந்தேற்றப்பட்ட விளையாடலே என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள், அதிசயங்கள், அபூர்வங்கள், இதைவிட இச்சபையினுடைய ஆற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வேண்டுமோ என்று கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் சாய நமக.
உண்மை நிலையில் உன் மெய்நிலையில் சித்தனை தாங்கி நிற்கின்ற பொழுது நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளும் இறை உண்மை நிகழ்வுகளே என்று அகத்தியன் ஆசி கூறிய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் அவனோடு இணைந்து அவன் காட்டிய வழியில் சிவசபையினுடைய உயர் சீடனாய் காட்டிய வழிதனில் இருந்து அற்புதமாய் ஒரு அங்குலம் கூட விலகாது சிவசபையினுடைய ஆசானை இறுக பிடித்து வருகின்ற சீடனே, உமக்கும் சீடனுக்கும் அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒரு திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அகத்திய பெருமான். இதெல்லாம் ஒரு இறை நிகழ்வு தான். அந்த இல்லை, அது கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜோதி வந்து காலில்
நானும் 15 நிமிஷமா தேடிட்டேன் அகத்தி சொல்லிட்டு, சரி விடு தம்பி விடு தம்பி, அங்கே நீ வேணும்னா செஞ்சா அப்படின்னா, இல்லைண்ணே எனக்கு கிடைக்காம நான் வரமாட்டேன் அப்படின்னு.
ஆ
உடனே நீங்கள் அப்போ தான் அந்த மந்திரம் 21 தடவை சொன்னீங்களா, ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்து சொன்ன உடனே அந்த ஒளி வந்த நிமிஷத்தில் காலுக்குள்ள வலது காலுக்குள்ள கிடக்கு.
ஆ ஆ
என்ன கிடச்சி பத்தியா, உன் மனசு கிடச்சுடா, ஏன்டா கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லலை உங்ககிட்ட. நீங்கள் வந்த உடனே கேட்டிய, யோ வெள்ளையா தெரிஞ்சது நீ, ஏ சாமி தெரிஞ்சுட்டானே கேட்டா நீ சொல்லிட்டு வர வேண்டியது அப்படின்ட்டாரு.
சரி சரி.
இன்னொரு நாளைக்கு இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டாம், இன்னொரு நாளைக்கு சொல்லிக்கிறோம்.
சாய நமக.